ஐயையோ போங்கடா நீங்களும் உங்க கட்சியும், திமுகவில் இணைந்தார் ops. ஸ்டாலின் கொடுத்த மிக உயர்ந்த பதவி, அதிர்ச்சியில் மோடி. அதாவது அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட பிறகு தனது அரசியல் நிலைப்பாட்டை நிலைநிறுத்த அதிமுக தொண்டர் உரிமை மீட்பு குழு அமைத்து பாஜக கூட்டணியில் இணைந்து செயல்பட்டார் ops. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் ராமநாதபுரம் தொகுதியில் பலாப்பழம் சின்னத்தில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார் ops. அந்த வகையில் நாடாளுமன்ற தேர்தலின் போது பாஜக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து ops மற்றும் டிடிவி தினகரனை கூட்டணியில் நிலைநிறுத்த முக்கிய பங்கு வகித்தார். ஆனால் மாநில தலைமை மாற்றத்திற்கு பிறகு ஓபிஎஸ்ஸின் முக்கியத்துவம் குறைந்ததாகவே கூறப்பட்டு வருகிறது. மேலும் இதன் விளைவாக அண்மையில் தமிழகத்திற்கு வந்த அமித்ஷா மற்றும் பிரதமர் நரேந்திர மோடியை சந்திக்க ops முயன்றும் அனுமதி மறுக்கப்பட்டது. இதனால் விரக்தியடைந்த அவர் கூட்டணியிலிருந்து விலகுவதாக வெளிப்படையாகவே அறிவித்தார். ஆனால் தற்போதைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் ops என்னிடம் கூறியிருந்தால் மோடியை சந்திக்க ஏற்பாடு செய்திருப்பேன் என்று தெரிவித்துள்ளார். அதற்கு பதிலாக முட்டுக்கட்டையாக இருந்ததே நயினார் தான் என்று ops குற்றம் சாட்டினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் பாஜக அமைப்பு செயலாளர் பி எல் சந்தோஷ் நாளை சென்னை வரவுள்ளார். அதற்கு முன் முன்னாள் தலைவர் அண்ணாமலை டெல்லியில் அவரை சந்தித்து தேர்தல் சீட்டுகள், தொகுதி பகிர்வு உள்ளிட்ட விவகாரங்களோடு ஓபிஎஸ்ஐ மீண்டும் கூட்டணியில் இணைக்க வேண்டிய அவசியத்தையும் வலியுறுத்தியதாக தகவல்கள் வெளியாகி வருகிறது. குறிப்பாக அண்ணாமலையின் கோரிக்கையை ஏற்ற பி எல் சந்தோஷ் ஓபிஎஸ்ஐ சந்திக்க சம்மதித்துள்ளார். இதனையடுத்துதான் பாஜக முக்கிய நிர்வாகி ஒருவர் ஓபிஎஸ்ஐ தொடர்பு கொண்டு சந்திப்பு அழைப்பு விடுத்துள்ளார். ஆனால் கூட்டணி முடிந்துவிட்டது என்று அறிவித்த பிறகு சந்திப்பது எப்படி சாத்தியம் என்று சந்தேகம் எழுப்பிய ops மூத்த நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்திய பிறகு முடிவை தெரிவிப்பதாக கூறி அழைப்பை இடைநிறுத்தியதாக தெரிவிக்கப்பட்டு வருகிறது. மேலும் ops அவர்கள் பாஜக கூட்டணியில் இருந்தபோது பாஜக முக்கிய புள்ளிகள் அவரை மதிக்கவில்லை. தற்போது பாஜக கூட்டணியிலிருந்து விலகியுள்ளார். இருந்தாலும் அவரை சந்திக்க பாஜக தரப்பிலிருந்து தீவிரமான முயற்சிகளும் நடைபெற்று வருகிறது. ஆனாலும் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் மூலம் ஓபிஎஸ்ஐ சந்திக்க ரகசியமாக ஏற்பாடுகள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில்தான் ops அவர்கள் தன்னுடைய தொண்டர்களிடம் நடத்திய ஆலோசனை கூட்டத்தில் இந்த அதிமுகவும் வேண்டாம், பாஜகவும் வேண்டாம், புதியதாக கட்சி ஆரம்பித்து திமுகவுடன் கூட்டணி சேரலாம், திமுக உறுதியாக நமக்கு முக்கியத்துவம் கொடுக்கும், மிக உயர்ந்த பதவி கொடுப்பதற்கான உத்தரவாதத்தை ஸ்டாலினும் என்னிடம் தெரிவித்தார் என்று ஆலோசனை கூட்டத்தில் ops கூறியதாகவே சொல்லப்படுகிறது. அதன் பேரிலேயே அதிகாரப்பூர்வமாக பிரமாண்ட விழாவுக்கு ஏற்பாடு செய்து ops தன்னுடைய ஆதரவாளர்களோடு ஸ்டாலின் முன்னிலையில் திமுகவில் அதிகாரப்பூர்வமாக ops இணைவார் என்றும் எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. மேலும் இது தமிழக அரசியலில் மிகப்பெரிய பரபரப்பாக பேசப்பட்டும் வருகிறது. அதேபோல் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இது அதிமுகவிற்கு மிகப்பெரிய பின்னடைவாகவே கருதப்பட்டு வருகிறது.